இன்றைக்கி kanchi Dhanam வீடியோவில் pavakkai kulambu செய்ய போகிறோம். நான் இங்கே மீடியம் சைஸ் பாவக்காயை எடுத்துக்கிட்டேன். நல்லா 2 முறை நல்லா கழுவி அலசி தொடச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். kanchi Dhanam வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்க விதெல்லாம் எடுத்துட்டேன் நான். உங்களுக்கு விதையோடு இருந்தால் செய்யணுன்னா நீங்கள் அப்படியே கூட செய்துக்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சு நல்லா கடாய் சூடாயிடுச்சு. தேவையான தண்ணி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச பாவக்காயை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். பாவக்காவை நல்லா ப்ரௌனாக வதக்கிக்கணும். அப்பதான் குழம்புல கசப்பே இருக்காது. pavakkai kulambu நல்லா ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சு நல்லா வதக்கிக்கணும். நல்லா பொறுமையாக திருப்பி திருப்பி விடணும். pavakkai kulambu உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டுங்க வாரத்தில் 2 முறையாவது pavakkai kulambu சாப்பிட்ணும். பாவக்காய் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். பாவக்காய் ஜூஸ் கூட போட்டு குடிக்கிறாங்க. இது கூடவே உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து வதக்கும்போது சீக்கிரமாக வதங்கி வரும். அதனால நான் இங்கே உப்பு சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், வதங்கி வந்துட்டு இருக்கு பாவக்காய். உப்பு சேர்த்து வதக்கும்போது பாவக்காய் சீக்கிரமாக வதங்கி வரும். பாருங்கள், நல்லா வதங்கி வருது பாவக்காய். இன்னொரு 5 நிமிஷம் வதங்கி வரட்டும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த வரைக்கும் வதக்கணும். பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி வதக்கி செய்யும்போது கசப்பே சுத்தமாக இருக்காது. இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம இப்போ அதே பேனில் குழம்பு பண்ணிக்கலாம். இப்போ கடுகு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் இங்கே துவரம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
துவரம்பருப்பு சேர்த்து செய்யும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். எந்த சமையலுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இப்போ நல்லா வறுப்பட்டு போச்சு. இது கூட பூண்டு சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌனாக வர வரையும் வதக்கிக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் பூண்டு எல்லாம். இந்த டைமில் தக்காளி மிக்சியில் போட்டு எடுத்துக்கிட்டேன். 2 தக்காளி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு மிளகாத்தூள் இருந்தால் நீங்கள் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் சில்லி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம காயில் 1 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டோம். இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு. இது மாதிரி வதக்கும்போது மிளகாத்தூள் நல்லா அன்னடி எல்லாம் போயிடும். இது கூடவே வதக்கி வச்ச பாவக்காயும் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். அந்த மசாலாலாம் நல்லா பாவக்காயில் இறங்கி வரும். இப்போ நல்லா வதங்கி வருது. இந்த டைமில் நான் ஒரு 50 கிராம் புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
ஒரு லெமன் சைஸ் அந்த அளவுக்கு புளி, இது நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு கலரி கலரி விடுங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு கிரேவிக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா திக்காக வரும் கிரேவி, குழம்பு நல்லா திக்காக வரும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதி வந்து சுருண்டு வந்துடுச்சு. இந்த டைமில் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம், கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். நல்லா பாவக்காலாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. சாப்பாட்டு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். களியெல்லாம் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு பிஞ்சு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே 4 இச்சு ஊறுது, அந்த அளவுக்கு இருக்குது Pavakkai kulambu. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் வீடியோவை, காஞ்சித்தனம் வீடியோவை. பாய்.